வணக்கம். நான் தமிழ் பல்கலைக்கழக அயல்நாட்டு தமிழ்க்கல்வித்துறையின் பேராசிரியர் தென்னவன் வெற்றிச்செல்வன் பேசுகிறேன். எங்களுடைய பிறந்த கிராமமான பெரிய தும்பூரிலிருந்து என்னுடைய உரையாடல் உங்களை நோக்கி. இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்னஞ்சிறிய கிராமம். மிக தொன்மையான நாகப்பழங்குடியினர் வாழ்ந்த ஊர் என்று நாம் முதற்கட்ட பதிவில் பார்த்தோம். இந்த பகுதி சார்ந்த இலக்கிய பங்களிப்புகளை நாம் பார்க்கலாம். இதில் குறிப்பாக செவ்விலக்கிய பங்களிப்பு, classical literature, the contribution of classical literature என்கிற வகைமையில் நாம் பார்க்கலாம். இதில் மிக முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டிய சில ஆளுமைகளை சில மணித்துளிகளுக்குள்ளாக நாம் அடையாளம் காட்ட விழைகிறோம். குறிப்பாக சங்க இலக்கியங்களை எழுதிய பாவலர்களை முதல் பதிவில் பார்த்து விட்டோம். அவற்றுக்கு உரை எழுதியவர் என்கிற முறையில் பெருமழை புலவர் என்று எல்லோராலும் தமிழ் செவ்வியல் மரபில் அறிய தகுந்த கோவே சோமசுந்தரனார் அவர்களை பற்றி நாம் முதலில் பார்க்கலாம். அப்போதைய நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய திருத்துறைப்பூண்டி வட்டார மேலப்பெருமழை என்கிற ஊரில் பிறந்த ஒரு சின்னஞ்சிறிய கிராமமாக இருந்த அந்த ஊரின் ஆளுமை. அவர் ச நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை இவற்றோடு மட்டுமல்லாமல் பெரும் காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, ஐஞ்சிறு காப்பியங்களில் உதயணகுமார காவியம், நீலகேசி மற்றும் பெருங்கதை, இலக்கண நூலாக இருக்கக்கூடிய புறப்பொருள் வெண்பாமாலை, கல்லாடம், பிறகு பரிபாடல், ஐந்திணை எழுபது, ஐந்திணை ஐம்பது, திருக்கோவையார், பட்டினத்தார் பாடல் போன்ற நூல்களுக்கு சோமசுந்தரனார் உரை எழுதியிருக்கிறார். மாபெரும் அறிஞர்கள் இந்த உரையின் மீது இடையீடுகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இதன் மீதான இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரிய அறிஞர்களை மறுத்து உரை எழுதக்கூடிய அளவுக்கு தகை சான்ற ஒரு அறிஞராக அவர் விளங்கி இருக்கிறார். பண்டிதமணி வரலாறு என்கிற நூலையும் செங்கோல் மானனீசை என்கிற நாடக நூல்களையும் பெருங்கதை உரைநடையையும் அவர் கூடுதலாக யாத்திருக்கிறார். அவர் வாழ்ந்த மேலப்பெருமழை ஊராட்சியில் உள்ள நூலகத்துக்கு பெருமழை புலவர் நூலகம் என்று பெயரிடப்பட்டிருக்கிற வரலாற்றை பார்க்கிறோம். இவர் சங்க செவ்வியல் நூல்களுக்கான உரையாசிரியராக திகழ்ந்தவர். அடுத்த ஆளுமையாக நாம் குறிப்பிட விரும்புவது மொழி போராளி சி இலக்குவனார். சி இலக்குவனார் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் வட்டத்தில் உள்ள வாய்மேடு என்கிற சின்னஞ்சிறிய ஊரில் பிறந்து வளர்ந்தவர். மொழிப்போரில் தீவிரம் காட்டியதன் தொடர்பாக அவர் இரண்டு முறை பணியிடை நீக்க தண்டனைக்கு ஆளானவர். இந்திய எதிர்ப்பு போரில் மிக தீவிரம் காட்டியவர். அவருடைய A Critical Study on Tolkappiyam என்கிற முனைவர் பட்ட ஆய்வு ஒரு தலை சிறந்த ஆய்வு. தொல்காப்பியத்தை முதல் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் நம்முடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு ஆளுமை என்பதில் நமக்கு தனிப்பெருமை இருக்கிறது. அப்படி தொல்காப்பியத்தை மொழிபெயர்த்து ஆய்வு செய்த போது தமிழ்நாடு முழுக்க அவருக்கு பாராட்டு விழாக்கள் நடத்தப்பட்ட வரலாறும் மிக புதியது தமிழ்ச்சூழலுக்கு. மட்டுமல்லாது அறிஞர் அண்ணா உலகளாவிய சுற்றுப்பயணங்களின் போது குறிப்பாக போப்பாண்டவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய உலகளாவிய நிலையில் போற்றத்தக்க ஆளுமை ஒருவருக்கும் இந்த கிரிட்டிக்கல் ஸ்டடி ஆன் தொல்காப்பியம் என்கிற சி இலக்குவனாருடைய நூலை நினைவு பரிசாக போகிற இடங்களில் கொடுக்கிற ஒரு வழக்கத்தை கொண்டிருந்தார் என்பது சி இலக்குவனாருக்கு கிடைத்த ஒரு பெருமையாக பெருமிதமாக நாம் அடையாளப்படுத்தலாம். அமெரிக்க நூலகங்களுக்கு இந்த நூலை தமிழக அரசின் சார்பாக அறிஞர் அண்ணா வழங்கியிருக்கிறார் என்கிற குறிப்பு இருக்கிறது. கலைஞர் மு கருணாநிதி இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த திருக்குவளையில் பிறந்து வளர்ந்தவர். அவர் திருவாரூரில் பயில்கிற போது அவருக்கு ஆசானாக விளங்கியவர் இந்த சி இலக்குவனார். சிறிது காலம், ஒன்றரை ஆண்டு காலமோ இரண்டு ஆண்டு காலமோ அவர் திருவாரூரில் கலைஞருக்கு ஆசிரியராக இருந்திருக்கிறார். போகிற இடங்களிலெல்லாம் வீரார்ந்த தமிழ் உணர்வையும் மொழி சார்ந்த கிளர்ச்சியான சிந்தனைகளையும் வழங்கினார் என்று பல்வேறு பள்ளி கல்லூரி நிர்வாகங்கள் அவரை வேறு வேறு திசைகளுக்கு விரட்டின. என்ற போதிலும் தணியாத தாகத்தோடு அவர் தன்னுடைய பணிகளை தொடர்ந்திருக்கிறார். சங்க இலக்கியம் என்கிற அந்த வளமான தமிழ் இலக்கிய மரபை எளிய மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக சங்க இலக்கியம் என்கிற இதழை போகிற ஊர்களிலெல்லாம் நடத்தி எளிய மனிதர்களிடமும் சங்க இலக்கியத்தை கொண்டு சேர்த்திருக்கிறார். பிறகு அவருடைய பாணியினால்தான் இந்த சங்க இலக்கியத்தை எளிய முறையில் சொல்வது என்கிற மூவா கொடுத்த நடைவண்டி போன்ற நூல்களும், நம்முடைய கலைஞர் அவர்களுடைய சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா போன்ற நூல்களும் இந்த சி இலக்குவனார் என்கிற ஆளுமையின் தொடர்ச்சியாக வந்த அந்த வடிவச் செழுமையை தொடங்கி வைத்த மரபுக்குரியவர் சி இலக்குவனார் தான். நெஞ்சுக்கு நீதியில் கலைஞர் இதை நன்றி உணர்ச்சியோடு குறிப்பிடுகிறார். கதை வடிவில் சங்க இலக்கிய சித்திரங்களை எடுத்து எளிய மனிதர்களுக்கு கொண்டு சேர்ப்பது என்கிற இந்த முறைமை கலைஞருக்கு ஆசானாக இருந்த சி இலக்குவனார் உருவாக்கிய ஒரு பாணி என்று அவர் குறிப்பிடுகிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களில் உள்ளே நையா என்று ஒரு குரல் ஒலிக்கலாம், நீங்கள் கேட்டிருக்கலாம். எஸ் ஆர் பிரசன்ட் சார் என்று சொல்லுகிற இந்த மரபை நீக்கி தனித்தமிழில் உள்ளே நையா என்கிற ஒரு மரபை தமிழ்நாட்டில் உருவாக்கியவர் சி இலக்குவனார். இதை அவரிடம் பயின்ற இடதுசாரி இயக்கத்தின் மகத்தான ஆளுமையாக இன்றளவும் விளங்குகிற ஆர்என்கே என்று நாங்கள் சுருக்கமாக அழைக்கிற ஆர் நல்லக்கண்ணு, அவர் திருநெல்வேலியில் ஆசிரியராக இருந்தபோது சி இலக்குவனாரிடம் பயின்ற அந்த அனுபவத்திலிருந்து இந்த செய்தியை நமக்கு தருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இவர் இரண்டு முறை கைது செய்யப்படுகிறார். சிறை வாழ்வும் பணி நீக்கமும் பெற்ற இலக்குவனார் மிக முக்கியமான ஒரு நாகப்பட்டின ஆளுமை என்று சொல்வதில் நாம் பெருமிதம் கொள்கிறோம். மூன்றாவதாக நான் குறிப்பிட விரும்புகிற ஆளுமை அகராதி உருவாக்கியவர். ஆங்கிலத்தில் the father of dictionary என்று சொல்லக்கூடிய ஜான்சனை குறிப்பிடுவார்கள். தமிழில் அகராதியின் தந்தை என்று சொல்லப்படுபவர் மானிப்பாய் அகராதியை உருவாக்கிய ஈழத்தில் கதிரவேற் பிள்ளையை குறிப்பிடுவார்கள். இது ஒரு வரலாறு, அகராதி சார்ந்த வரலாறு. இதில் தொகை அகராதி என்கிற அகராதியை உருவாக்கியவர் நம்முடைய நாகப்பட்டின மாவட்டத்தில் ஆயக்காரன்புலம் மூன்றாம் சேத்தி என்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மலையான் குத்தகை என்கிற ஊரைச் சேர்ந்த கருப்பக்கிளர் ராமசாமி புலவர் என்கிறவர் மிக முக்கியமாக குறிப்பிடத்தக்கவர். என்ன வேடிக்கை என்றால், நான் இப்போது என்சிபிஹெச்சினுடைய பவள விழா கொண்டாட்டத்தின் போது குறிப்பிட்டேன், இன்றைக்கு பத்தாயிரம் தலைப்புகளிலான இது போன்ற ஒரு பதிப்பகம் வளர்ந்து செழித்து நூல்களை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் எங்கள் மண்ணில் இருந்த ஒரு மனிதர் மின்சார வசதி இல்லாத, போக்குவரத்து வசதி இல்லாத, தொடர்பு தகவல் தொடர்பு வசதி இல்லாத ஒரு குக்கிராமத்தில் ஏழாம் வகுப்பு தாண்டாமல் படிக்க முடியாத சூழ்நிலையில் ஆழ்ந்த தமிழ் புலமையோடு இருநூற்றி இருபது நூல்களை எழுதியிருக்கிறார். அவருக்கு அவர் காலத்தில் வெளியிடுவதற்கு இது போன்ற பதிப்பகங்கள் இல்லையே என்கிற ஆதங்கத்தை அந்த நிகழ்வில் நான் குறிப்பிட்டேன். பதினான்கு நூல்களைத்தான் அவர் காலத்தில் அவர் வெளியிட்டு பார்த்திருக்கிறார். ஆனால் இருநூற்று இருபது நூல்கள் அவர் எழுதி முடித்திருக்கிறார். வெறும் ஏழாம் வகுப்பு புலமையோடு மறைமலை அடிகள் தொடர்போடு அவர் சென்னையில் தாம்பரத்தில் மெய்ப்பு திருத்துணராக பணியாற்றி தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தில் தொடர்ந்து பணியாற்றி இப்படியான வளமான நூல்களை தமிழுக்கு கொடையளித்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். கட்டளை கலித்துறை, அந்தாதி இந்த வகைகளில் பதினேழு நூல்கள் உள்ளிட்ட இந்த இருநூத்தி இருபது நூல்கள் என்று என்று சொல்வது பெரு வியப்புக்குரிய ஒரு பட்டியல். இந்த பதிவுகளை தமிழ் பணிமன்ற முகநூல் பதிவு நமக்கு தருகிறது. எனவே நன்றியோடு அந்த தமிழ் பணிமன்ற முகநூல் பதிவுக்கு நாம் இந்த இடத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இதைத் தொடர்ந்து மிக முக்கியமான ஆளுமையாக நாங்கள் கொண்டாடி போற்ற வேண்டிய ஒரு ஆளுமை நாகப்பட்டின ஆளுமை என்று சொன்னால் அது தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் காடம்பாடி என்கிற நாகப்பட்டினம் மாவட்டம் பக்கத்திலே ஒரு மூன்று கல் தொலைவில் உள்ள ஒரு ஊர். அந்த காலத்தில் அறுவை சிகிச்சை மருத்துவராக இருந்த சொக்கநாத பிள்ளை என்பவருடைய மகனாக இருந்தவர். நாகப்பட்டினம் வெஸ்லி மிஷன் பள்ளியில் படித்து தேறினார். தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை இயற்றிய மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையினுடைய அறிமுகத்தோடு திருவனந்தபுரம் சென்று சில காலம் அங்கு தமிழாசிரியராக பணியாற்றினார். அதைத் தொடர்ந்து சென்னை கிறித்தவ கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார், மில்லர் என்பவருடைய பரிந்துரையின் பேரில். அப்படி பணியாற்றுகிற போது மாணவர்களுக்கு எடுத்த வகுப்பு குறிப்புகளை கொண்டு பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை என்கிற இரண்டு நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. மிக கடுமையான நடையில் அமைந்த நூல்கள் அவை. அவருடைய அறிவு மேதமை துளங்கக்கூடிய நூல்கள். எளிய சாமானிய தமிழ் வாசகர்கள் படித்து பொருள் புரிந்துவிட முடியாத அளவுக்கு அழுத்தமான செறிவான ஒரு தமிழ் நடைக்கு உரியவர் மறைமலையடிகள். மறைமலையடிகள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரை பற்றி நாம் பிரிதொரு பதிவிலே பார்க்கலாம். இடப்பெயர் ஆய்வு குறித்த இன்னொரு பதிவிலே பார்க்கலாம். காடம்பாடி, இந்த பகுதிகளிலெல்லாம் தரங்கம்பாடி, காடம்பாடி இப்படியான பாடி என்பது சிற்றூர் என்கிற பொருள் துலக்கத்தை கொண்ட பெயர். இந்த தரங்கம்பாடி ரொம்ப அழகியல் சார்ந்த பெயர். தரங்கம் என்றால் அலை, அலைகள் பாடுகின்ற ஊர், அதுதான் தரங்கம்பாடி. நீங்கள் ஜலதரங்கம் என்ற இசைக்கருவியை பார்த்தீங்கன்னா கண்ணாடி குவளைகளில் நீர் நிரப்பப்பட்டு, பீங்கான் பாத்திரத்தில் நீர் நிரப்பப்பட்டு கண்ணாடி குச்சிகளால் அவற்றை தட்டி இசைப்பார்கள். அந்த இசை ஜலதரங்கம் என்று பெயர் பெறுகிறது. அது ஜலம் வடமொழி, தரங்கம் தமிழ்ச்சொல், தரங்கம்பாடி. இப்படி காடம்பாடி. இந்த காடம்பாடியில் பிறந்தவர் தான் இவர். திருவனந்தபுரத்தில் தமிழாசிரியர் ஆன பிறகு சித்தாந்த தீபிகை என்கிற இதழின் ஆசிரியராக ஆன பிறகு திருமந்திரம், திருவாசகம், சிவஞான சித்தியார், தாயுமானவர் பாடல்கள் இவற்றையெல்லாம் உரையாக எழுதியிருக்கிறார். குறிஞ்சிப்பாட்டு உரை, பிறகு ஞானசாகரம் என்கிற இதழ் பங்களிப்பு எல்லாம் வந்தது. இந்த சித்தாந்த தீபிகை இதழில் குறிஞ்சிப்பாட்டு உரை வந்தது. ஞானசாகரம் என்கிற ஒரு இதழையும் நடத்தியிருக்கிறார். பின்னாளில் அது அறிவு கடல் என்று தனித்தமிழில் பெயர் மாற்றம் கொண்டிருக்கிறது. இந்த இதழில் தான் மாணிக்க வாசகர் காலம், தொல்காப்பியர் காலம், தமிழ் வடமொழி பிறத்தல், பரிமேலழகர் உரை ஆராய்ச்சி ஆகியன வெளிவந்த காலம் என்று நாம் பார்க்கலாம். இவருடைய சமகால பேராசிரியர் தான் கிபி ஆயிரத்தி அறநூறில் தமிழ் செம்மொழி தகுதிப்பாடுடையது என்று வாதிட்ட முழங்கிய அறைகூவிய பெருமகனார் விகோ சூரிய நாராயண சாஸ்திரி என்று அழைக்கப்பட்ட பரிதிமாற் கலைஞர். இவருடைய சமகாலத்தவர். சென்னை கிறித்தவ கல்லூரி பேராசிரியராக பணியாற்றினார். இவரோடு இவருடைய அதாவது மறைமலை அடிகளுடைய மாணவர்களாக மிக முக்கியமான ஆளுமைகளாக வாசு செங்கல்வாராயர், டி கே சிதம்பரநாத முதலியார், சோமசுந்தர பாரதி, வையாபுரி பிள்ளை ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர். வையாபுரி பிள்ளை ஒரு மிக முக்கியமான தமிழ் ஆராய்ச்சியாளர். நிறைய பேர் தமிழ் துரோகி என்று அவரை இழித்தும் படைத்தும் பேசுவார்கள். கால ஆராய்ச்சியில் அவர் அவருடைய ஆராய்ச்சி முறைமை தலை சிறந்த ஆராய்ச்சி முறைமை என்று நான் பார்க்கிறேன். அது பற்றி விரிவான வேறு தளங்களில் பேசலாம். இப்போ மறைமலை அடிகளுடைய இலக்கிய பணி என்று வந்தால் அது மூன்று தளங்களில் குவிமையம் கொள்கிறது. ஒன்று தனித்தமிழ் இயக்கம், அடுத்து சைவ மறுமலர்ச்சி இயக்கம், மற்றது இலக்கியம். நூலாசிரியர், இதழாசிரியர், பேச்சாளர் என்கிற மூன்று தளங்களிலும் செயல்பட்டிருக்கிறார். ஆன்றவிந்து அடங்கிய தமிழ் புலமையோடு சமஸ்கிருதம், ஆங்கிலம் போன்ற மொழிகளிலும் புலமை பெற்றவர். தமிழில் உரைநடை உருவாகி வந்த காலகட்டத்தில் செயலாற்றியவர் என்பது மிக முக்கியமானது. தமிழ் உரைநடை வந்தபோது மூன்று மூலகங்களை அது கொண்டிருந்தது. ஒன்று மத இலக்கியம், மற்றது பேச்சு மொழி, அடுத்து ஆங்கில மொழியாக்கம். இந்த மூன்று உரைநடை கூறுகளையும் மாற்றி அவர் தனித்தமிழில் உரைநடையை எழுத வேண்டும் என்கிற திட்டத்தோடு தான் தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கினார். நான் அண்மையில் இலங்கை சென்றிருந்த போது அங்கே அந்தியேட்டி, அங்குரார்ப்பணம், பாவிப்பு, அசம்பாவிதம், அசாதாரணம் போன்ற வடமொழி சொற்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுவதை முன்வைத்து, எங்களுக்கு ஒரு மறைமலை அடிகள் கிடைத்ததைப் போல உங்களுக்கு ஒரு தனித்தமிழ் இயக்கம் கிடைத்திருந்தால் நீங்களும் நல்ல தமிழில் உங்களுடைய மொழி புழங்கு வழியை கட்டமைத்துக் கொள்வீர்கள் என்று நான் இலங்கையில் பேசிவிட்டு வந்தேன். அந்த வகையில் மணிப்பிரவாளம் கோலோச்சிய ஒரு காலம். மணிப்பிரவாளம் என்றால் அது பெயர் சொல்லே வித்தியாசமான வேறுபட்ட பெயர் சொல். மணி என்பதையும் பவளம் என்பதையும் கோர்த்து மாலையாக கட்டினால் அது மணிப்பவளம். நல்ல தமிழில் சொன்னால் மணிப்பவளம். அதையும் வடமொழி சார்ந்து மணிப்பிரவாளம் என்று சொல்லுகிறார்கள். இந்த மணிப்பிரவாளம் தமிழை கொச்சைப்படுத்தி வந்த நிலையில் இவற்றை கண்டித்து, கண்டித்ததோடு மட்டுமல்ல, அதற்கு செயல் வடிவம் கண்டு தனித்தமிழ் இயக்கத்தை அவர் போற்றினார். எனவே தான் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அதிகமான தமிழ் பெயர்களை நீங்கள் அடையாளம் காணலாம். நல்ல தனித்தமிழ் பெயர்களை எல்லாம் பார்க்கலாம். எங்கள் ஊர்களில் எல்லாம் பெயர்களை வைக்கிற போது பிள்ளைகளுக்கு தனித்தமிழில் வைக்கிற மரபு நிச்சயமாக இருந்திருக்கிறது. நிறைய பெயர்களை சொல்லலாம். எங்கள் குடும்பத்திலேயே அப்படியான பெயர்களை நான் சொல்லலாம். என்னிடம் பயின்ற மாணவர்கள், என்னோடு பயின்ற ஒரு சாலை மாணாக்கர், எனக்கு ஆசிரியர்களாக வாய்த்தவர்கள், இப்படி பல பெயர்களை நான் அதிலே சொல்ல முடியும். அப்போ தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கி வளர்த்தெடுத்து அதனுடைய தாக்கம் இன்றைக்கு மிகப்பெரிய இன்றளவும் இருக்கிற அளவுக்கு வந்தது என்று சொன்னால் அதில் மறைமலையடிகளுடைய பெரிய பங்களிப்பை நாம் போற்ற வேண்டும். மட்டுமல்லாமல் அவர் ஒரு சமயவாதியாக இருந்தார் என்று பலரும் அறிந்திருப்பார்கள். சமயத்திலும் அவர் அவைதீக சமயத்தை முன்வைத்தார். போலிச்சைவரும் சாதி வேற்றுமையும் என்று ஒரு நூலை எழுதுகிறார் அவர். வேளாளர் நாகரிகம் என்ற ஒரு நூலை எழுதுகிறார். பண்டை தமிழர், ஆரியர், தமிழர் மதம் என்னும் தலைப்புகளில் எல்லாம் நூல்களை எழுதுகிறார். இந்த நூல்களில் அவர் சைவ மதத்தை சாதி கடந்த ஒரு மதமாக நிறுவுகிறார். மதம் என்ற சொல்லே மாணிக்க வாசகர் காலத்துக்கு பின் தமிழில் வந்தது என்று ஒரு தகவலை கொடுக்கிறார். தமிழர்கள் ஒளிவணக்கம் உடையவர்கள். காலை கதிரவன் முருகன், மாலை கதிரொளி சிவன், நீரின் நிலம் பார்வதி, சிவலிங்க வடிவம் நெருப்புக்குழி என்றெல்லாம் விரிவான களத்தை எழுப்பி தரவுகளை அளிக்கிறார். இவை ஆய்வுக்குரியன. இதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றில்லை, இவற்றை ஆய்வு செய்யலாம். தமிழர் நடுவே சாதி வேறுபாடுகள் தேவையில்லை என்றும் மத வழிபாடுகளில் மூடநம்பிக்கைகளும் வெற்றுச் சடங்குகளும் தேவையற்றவை என்றும் குறிப்பிடத்தக்க வகையில் அவர் பேசி வந்தது நாம் மிக தனித்துவமாக மறைமலை அடிகளை அணுகுவதற்கு ஒரு மூலத்தரவாக எடுத்துக்கொள்ளலாம். சுவாமி வேதாச்சலம் என்கிற தன்னுடைய பெயரை மறைமலை அடிகள் என்று தமிழில் அவர் வைத்துக்கொண்ட காலம் தொடங்கி அவருடைய பணி நிறைவான காலத்தில் அவர் ஆற்றிய இந்த மகத்தான பணிகளை நாம் நினைவு கூறலாம். குமுதவள்ளி அல்லது நாகநாட்டு அரசி, கோகிலாம்பாள் கடிதங்கள் போன்ற நாவல்களை அவர் எழுதியுள்ளார். இதில் நாகநாட்டரசி என்று வருகிற போது நாக என்கிற சொல் வருவதையும் நாம் கவனிக்கலாம். ஒரு நாக நாட்டைச் சேர்ந்த மறைமலை அடிகள் நாகநாட்டரசி என்று தானே எழுத முடியும். அது ஒரு தனித்துவமான செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் can Hindi be a lingua franca of India என்கிற நூலை அவர் எழுதுகிறார். இந்தி பொதுமொழியா என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் எழுதுகிறார். Can Hindi be a lingua franca of India என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் எழுதுகிறார். இப்போது இந்தி மும்மொழி கொள்கை போன்ற பேசு பொருள்கள் எல்லாம் ஊடகங்களை நிறைத்து அடைத்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் இதை பொருத்தி பார்ப்பது சாலச் சிறந்தது என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ ஹிந்தி பொதுமொழியாக ஆகாது. ஹிந்தி நல்லா தெரியும் மறைமலையடிகளுக்கு, சமஸ்கிருதத்தில் ஆழ்ந்த புலமை உடையவர். பெரியார் மறைமலையடிகளுடைய நூலகத்தை விற்பனைக்கு விடுகிறார் என்று கேள்விப்பட்ட போது நூல்களை பார்த்து வாங்கலாம் என்று போன போது பெரியார் தன்னுடைய பக்கத்தில் வந்த நண்பரிடம் சொன்னாராம், என்னையா தமிழறிஞர்னு சொன்னாங்க, இவ்வளவு சமஸ்கிருத நூல்களாக வாங்கி குமிச்சிருக்கிறாரே மனுஷன் என்று சொன்னாராம். அவ்வளவு சமஸ்கிருத புலமை மிக்க ஒரு ஆளுமை தான் மறைமலையடிகள். ஆனால் அவர் தான் சொல்றாரு இந்தி பொதுமொழியா என்று கேள்வி எழுப்புகிறார். மட்டுமல்லாது can Hindi be a lingua franca of India, இந்தியாவினுடைய தொடர்பு மொழியாக இந்தி விளங்க முடியுமா என்று கேட்கிறார். கேன் என்கிற அந்த கேள்வியின் தொடக்க அடியை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நாகப்பட்டினத்திலும் சென்னை புறநகரிலும் இவருடைய பெயரை நகர்களுக்கு சூட்டியிருக்கிற வரலாற்றை நாம் அறிவோம். நாகப்பட்டினத்தில் மறைமலை நகர் இருக்கிறது. சென்னை புறநகருக்கு மறைமலை நகர் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இவருடைய சிறப்புகளை அடையாளப்படுத்தும் விதமாக ஒன்றிய அரசு அஞ்சல் வெள்ளையையும் அஞ்சல் முத்திரையையும் வெளியிட்டிருக்கிறது. நாலாயிரத்திற்கு மேற்பட்ட தமிழ், சமஸ்கிருத, ஆங்கில நூல்களை சேகரித்து வைத்திருந்தார். அவ்வளவு நூல்களையும் மறைமலை அடிகள் நூலகத்தில், இப்போது கன்னிமரா நூலக வளாகத்தில் இயங்கி வரும் மறைமலை நூலகத்தில் நாம் பார்க்கலாம். சிறந்த வரலாற்று ஆய்வாளரும் தமிழறிஞருமான கோவை இளஞ்சேரன் அவருடைய அயராத முயற்சியில் நாகப்பட்டினத்தில் கோ இவருடைய மறைமலை அடிகளுடைய திருவுருவச் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. முன்பு அது மணிக்கூண்டு அருகில் இருந்தது. இப்போது தம்பித்துரை பூங்காவில் புனரமைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. நாகப்பட்டினத்தின் தலையாய அடையாளம் மறைமலையடிகள் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்ததாக இலக்கியத்துறை பங்களிப்பு என்று வருகிற போது தாயுமானவருடைய அருத்தமிழ் பங்களிப்பையும் நாம் பேச வேண்டும். நாம் பகுத்தறிவாளர்களாக இருக்கலாம், இடதுசாரிகளாக இருக்கலாம், தமிழுக்கு ஆற்றிய பங்கு யார் செய்தாலும் நாம் அதை, அதுதான் ஒரு ஜனநாயகம். அந்த அடிப்படையில் பார்த்தால் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் யாமொன்றும் அறியேம் பராபரமே என்று சொல்லி பராபரக் கண்ணி என்கிற இலக்கிய வகைமையில் மூழ்கி திளைத்து முத்தெடுத்த ஒரு பணுவலாளர் தாயுமானவர் என்று குறிப்பிடலாம். இவர்களெல்லாம் வைதிக சமயத்தை சார்ந்தவர்கள் அல்ல என்பது சற்றே ஆறுதல் தருகிற விடயம். ஏன்னா வைதீக சமயம் என்று வந்துவிட்டால் அது சனாதனம், சாதி, ஏற்றத்தாழ்வு, மேல் கீழ் என்றெல்லாம் பார்ப்போம். அவைதீக மரபில் பார்த்தோமானால் அது முற்போக்கு குணாம்சம் கொண்டதாக இருக்கும். அந்த அடிப்படையில் தாயுமானவரை நாம் நம்மவராக கணக்கில் கொள்ளலாம். தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்று ஐம்பத்தாறு பிரிவுகளில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் தொகுக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றன. இவை பழந்தமிழ் பங்களிப்புகள் என்ற வகைமையில் அடங்கும். இதற்கு பிறகு சித்தி ஜுனைதா பேகம், அவர்தான் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் பிறந்த முதல் தமிழ் முஸ்லிம் புரட்சி பெண் எழுத்தாளர் என்று அடையாளப்பட்டவர். வேடிக்கை என்னவென்றால் இவர் மூன்றாம் வகுப்பு வரை தான் படித்திருக்கிறார். தாருல் இஸ்லாம் என்ற இதழை படித்துத்தான் செந்தமிழை கற்றுக்கொண்டார். திருமணத்திற்கு பிறகு தனது பதினாறாவது வயதில் எழுதவும் தொடங்கினார். இளம் வயதிலேயே கணவரை இழந்து விடுகிறார். நிறைய சிறுகதைகள், பெருங்கதைகள் இதெல்லாம் எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தாருல் இஸ்லாம் என்கிற இதழில் வெளிவந்த காதலா கடமையா நாவல், செண்பகவள்ளி தேவி அல்லது தென்னாடு போந்த அப்பாசிய குலத்தோன்றல் நாவல், மகிழம்பூ நாவல், இஸ்லாமியமும் பெண்களும் கட்டுரை தொகுப்பு, மலைநாட்டு மன்னன் தொடர்கதை ஆகிய நூல்களை பங்களித்துள்ளார். இன்னும் ஒரு சிறப்பு, கலைமாமணி நாகூர் சலீம் என்கிற மாபெரும் புலவரும் இன்றைக்கும் எழுதி கவனம் குவித்து கொண்டிருக்கிற அருமைக்குரிய நண்பர் நாகூர் ரூமியும் இவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த உறவு முறையில் வரக்கூடிய ஆளுமைகள் என்பதையும் சேர்த்து பார்க்கலாம். இது இலக்கியம் சார்ந்த பங்களிப்பை பார்த்தோம். அடுத்த பதிவில் நாம் விடுதலை போராட்டம் சார்ந்த பங்களிப்பை பார்க்கலாம். நன்றி.